கோட்டீஸ்வரிக்கு அவங்க தேவையானது எல்லாமே செஞ்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி வீட்டுக்கு வராமல் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரியும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவே பேசுறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா பேசும்போது அவ்வளோ மகாவை பற்றி பெருமையாகவும், இனிமேல் மகாவை பற்றி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது உங்கள் பொண்ணை பற்றி, ஏன்னா அவளை என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சூர்யா பேசுறதை பார்த்து உண்மையாகவே மகாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா இது வரைக்கும் இந்த மாதிரி பேசுனதே இல்லையே, புதுசாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மகாவுக்கு உண்மையாகவே அதிர்ச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேசுறத பார்க்கும்போது உண்மையாகவே எல்லாருக்குமே ஒரு ஹஸ்பண்ட் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூர்யா பேசுவார். உடனே பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரி இருந்துட்டு இது போதும் எனக்கு, வேற மற்றபடி வேற எதுவுமே இல்லை, ஐஸ்வர்யாவும் அவளும் சின்ன சின்ன தப்பு பண்ணுவா, ஆனால் அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு தான், கொஞ்சம் அவளை வளர்த்தது நான் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், அதனால தான் அவள் தப்பு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை பற்றியும் கோட்டீஸ்வரி சில விஷயம்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் தான் சரியாக வரல, எப்போ பார்த்தாலும் மகாவை பற்றி குறை சொல்லிக்கிட்டு மகா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவ தேவையில்லாத விஷயத்துலலாம் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்துட்டு ஐஸ்வர்யாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவே ஒத்துக்கிறாங்க. நான் பார்த்து அவளை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவே அந்த பொறுப்பையும் தூக்கி தலைமையில போட்டுக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு வீட்டில் நடந்திருக்க விஷயம் தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது தெரியாம சூர்யாவுக்கும் இந்த விஷயம்லாம் தெரியாததுனால காயத்ரி கிட்ட பேசின விஷயம், அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் ட்ரெஸ் போறேன்னு சொல்லிட்டு போனது, ப்ளஸ் இன்னும் ஆட் நடிக்க போறேன் அப்படிங்கிறது, இதெல்லாமே தெரிஞ்சதுன்னா மிகப்பெரிய கலவரமே வீட்டில் வெடிக்கும். மகா உண்மையாவே அடிச்சிருவாங்க போல, அந்த அளவுக்கு கோவப்படுறாங்க. இந்த விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி இவங்க எல்லாருமே சேர்ந்து பேசினாங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இதுக்கு மேல சித்ரா வந்து இன்னும் வேலையை ஆரம்பிக்க போறாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா சித்ரா வந்து இதுதான் வாய்ப்பு, இதை விட்டா வேற வழியே இல்லை, ஐஸ்வர்யா வீட்டை விட்டு துரத்துறதுக்கு.